ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் தென் மாவட்டங்களில் ஒட்டு மொத்தமாக குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் அனைத்து கட்சியும் அண்ணா திமுக, திமுக, மதிமுக, தேமுதிக, எந்த பிஜேபியாக கூட இருக்கட்டும், இன்னைக்கு வந்த காங்கிரஸ் முத கொண்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு பதவியை கொடுத்துட்றாங்க. அந்த பதவியின் ஆளுமையினால கீழே இருக்க சமூகம் நசுக்கப்படுது. நசுக்கப்பட்டவன் தனக்கான உரிமை கிடைக்கல, எப்படி தன்னுடைய அதிகார பலம் ப செலுத்த முடியல, தன்னுடைய குறைகளை அந்த அரசுக்கு கொண்டு போய் செல்ல முடியலை, தான் மக்கள் பாதிக்கப்படுறத தன்னுடைய கிராமங்களில் நடக்கக்கூடிய இழி செயல்களை அரசு கவனத்துக்கு கொண்டு போக முடியல, அரசு அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போக முடியலன்றது அவனோட மனக்குமுறல். இது நம்ம மாதிரி பொது அமைப்புகளாக இருக்கோம்ல, நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம சொல்லையில் நம்ம போய் அரசு துறையில் சொன்னால் அதை செவிசாய்க்கக்கூடிய ஆட்களாக இல்லை அரசு துறை. நம்ம முதல்வர்கிட்ட நேரடியாக போக முடியுமா? போக முடியாது. அதுக்கான முறைகள்லாம் இருக்குது. அது முதல்வர்கிட்ட போகக்கூடிய ஆளுமையான நம்ம குழுக்களில் ஒரு குழு அமைச்சு பேசக்கூடிய வல்லமை கொண்டு வரணும். அந்த தொகுதி எம்எல்ஏட்ட சொன்னால் அவர் போய் சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா? தொடர்நடுங்கி எம்எல்ஏ தான் இருக்கான். அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளருக்கு பயப்பட வேண்டியது இருக்குது. இதில் எப்படி இந்த நடக்கக்கூடிய கொலைகள்லாம் கொண்டு போய் அரசு கவனத்துக்கோ அரசு உயர் அதிகாரி கவனத்துக்கோ முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போக முடியும்? எதனால் இந்த கொலை நடந்துச்சு? இப்போ தொடர்ச்சியாக ஒன்றும் இல்லை, ரமேஷ்ன்ற ஒரு காவல்துறையை அச்சுறுத்தப்படுத்துகிறார். காவல்துறைக்கே அச்சுறுத்தல் வருதுன்னா இப்போ மாவட்ட நிர்வாகம் என்ன லெவலில் இருக்குது? என்னங்க இங்கே நடக்குது? தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக சாதிய கொலை நடக்குது. இதை தடுக்கிறதுக்கு அரசு என்னதான் நடவடிக்கை எடுக்குது? அதை கேட்குறதே இல்லையா? அது பல்வேறு சாதிய கட்சிகள் அப்படி இப்படின்னு உருட்டுறாங்களே ஒழிய அதுக்கு ஒரு தீர்வு வருதா? தீர்வு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இதுக்கு காரணம் முத ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு சில சாதிக்கு பதவி கொடுக்குறது. அனைத்து சாதிக்கும் பகிர்ந்து கொடுங்க. பதவின்றதை பகிர்ந்து கொடுங்க சார். எல்லா கட்சியிலையுமே ஒரே சாதியை ஒரே வட்டத்துக்குள்ளே கொடுக்காதீங்க. என்ன ஆளுமையை நீங்கள் செலுத்தி சமத்துவம் எப்படி பேசுகிறீங்க? எல்லா சாதிக்குமான அவங்கவுங்களுக்கான பகிர்வு வா. பொதுவாகவே இன்னொன்று நம்ம அடிக்கடி தமிழ்நாட்டில் கேட்டுக்கிறோம், சாதி வாரி கணக்கெடுப்புடுங்க, சாதி வாரி கணக்கெடு. எதுக்கு சொல்கிறோம்? எந்தெந்த சாதியினர் எவ்வளோ எவ்வளோ மக்கள் தொகையில் இருக்காங்க, அவங்களுக்கான உரிய பங்கீடு வழங்கலாம். இந்த மாவட்டத்திலேயா இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்க இதெல்லாம் மெஜாரிட்டி யார், அவங்களுக்கு கொடுத்தா அந்த சமூகத்தை அரவணைச்சு போவாங்களா? பொதுவாக மாவட்ட பொறுப்பு போடுறவங்களே அனைத்து சமூக மக்களையும் அரவணைச்சு போகிற ஆளாக இருக்கணும், அவங்களோட குரலாக இருக்கணும். முதல்வர் கவனத்துக்கோ இல்லை மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்கிறது அந்த தொகுதி எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ போய் சேரணும். அவர் கொண்டு போய் தலைவருக்கு சேர்க்கணும், சரிங்களா? அந்த கட்சியோட தலைமைக்கு சேர்க்கணும். அப்போ தானே இந்த மாதிரி கொலைகள் நடக்கிறதுக்கு, வன்கொடுமை நடக்கிற சட்டங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்வு பண்ண முடியும். இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்களா ஒரு சில கட்சிகள்? ஒரு பகுதியில் நடக்கிற பிரச்சனையை வச்சு தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த பகுதி மக்களே ஒட்டுமொத்த தமிழகத்திலே ஒரு பெரிய பிரச்சனையாக உண்டு பண்ணிடுறான். ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு இரு வீட்டு சண்டையை தனி மனிதன் சண்டையை சாதி சண்டையாக்கி மத சண்டையாக்கி இதில் குளிர் காயக்கூடிய எத்தனையோ கட்சிகள் இருக்குது. இதுக்கெல்லாம் முதல்வர் வந்து வழிவகுத்துருக்கணுமா? இதுக்கு முன்னாடி போன அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்தால் தொடர்ச்சியாக பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பயங்கர வெளிச்சம் போட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த இதெல்லாம் நடக்குதா? ரெண்டு நாளில் அமுக்கிடுறீங்க. ஏன் அமுக்குறீங்க? ஆட்சியாளர் முதல்வருக்கு பேர் கெட்டு போயிரும்னா, முதல்வருடைய கவனத்துக்கு போயிடக்கூடாதுன்னா, ஊடகவியலாளரும் அதை செய்ய மாட்டீங்களே பத்திரிகைக்காரங்களும். என்ன காரணம்? ஒரு சமூகம் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுக்கிட்டே வருது, அதை கொண்டு போய் சேர்த்தா தானே அதை எடுத்து சொல்லக்கூடிய தலைமையாவது வரணும்ல. என்ன சார் இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது?